தெற்கு ரயில்வேயால் இயக்கப்படும் பதினான்கு விரைவு அதிவிரைவு ரயில்களுக்கு கடந்த ஜனவரி முதல் கூடுதலாக முன்பதிவில்லாத UNRESERVED பெட்டிகளை இணைப்பதாக முன்னதாக தெற்கு ரயில்வே அறிவித்தது. பின்னர் அது பிப்ரவரி இறுதி வரை தள்ளி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது மேலும் சில வாரங்களுக்கும் அது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த பதினான்கு ரயில்கள் அது? இதே போலவே பெங்களூரின் ஒரு முக்கியமான ரயில் நிலையம் மூடப்பட இருக்கின்றது வருகின்ற மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து. தமிழ்நாட்டிலிருந்தும் தமிழ்நாட்டின் வழியாகவும் செல்லக்கூடிய எந்தெந்த ரயில்கள் இந்த நிலையத்தில் நிற்கிறது, இனிமேல் நிற்காதா? இதே போலவே திண்டுக்கல் ரயில் நிலையம் மறுசீரமைப்பு பணிகள் குறித்து தெற்கு ரயில்வே பொது மேலாளர் அவர்கள் ஆய்வு செய்திருக்கின்றார். இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்தின் கீழ் திண்டுக்கல் ரயில் நிலையம் மதுரை கோட்ட அளவில் இரண்டாவது அதிக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ரயில் நிலையம். இங்கு பயணிகளின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் வகையில் ரயில் நிலைய மறுசீரமைப்பு பணிகளானது துவங்கப்பட்டிருக்கின்றது. ராமேஸ்வரத்தில் பாம்பன் புதிய ரயில்வே பாலம் மற்றும் ராமேஸ்வரம் ரயில் நிலைய பணிகளை ஆய்வு செய்துவிட்டு தெற்கு ரயில்வே பொது மேலாளர் அவர்கள் கொடைக்கானல் ரோடு மற்றும் திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களில் ஆய்வு மேற்கொண்டார். திண்டுக்கல் சந்திப்பு ரயில் நிலையம் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைப்பு செய்யப்பட உள்ளது. திண்டுக்கல் சந்திப்பு ரயில் நிலையம் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மறுசீரமைப்பு செய்யப்பட உள்ளது. இங்கு பயணிகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகளானது அதிகரிப்பு செய்யப்பட உள்ளது. குறிப்பாக retiring room, A C waiting hall, food court, parking, escalator போன்ற பல்வேறு விதமான அடிப்படை வசதிகள் இந்த ரயில் நிலையத்தில் மேம்படுத்தப்பட இருக்கின்றது. அதற்கான பணிகளும் தற்போது திண்டுக்கல் சந்திப்பு ரயில் நிலையத்தில் துவங்கி இருக்கின்றது. இந்த பணிகளை தெற்கு ரயில்வேயின் பொது மேலாளர் அவர்கள் நேரில் ஆய்வு செய்திருக்கின்றார். இதே போலவே தெற்கு ரயில்வேயால் இயக்கப்படும் பதினான்கு விரைவு அதிவிரைவு ரயில்களுக்கு கடந்த ஜனவரி மாதம் முதல் கூடுதலாக UNRESERVED பெட்டிகளை இணைப்பதாக அறிவித்திருந்தாங்க. UNRESERVED முன்பதிவில்லாத பெட்டிகளில் நிரம்பி வழியும் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக அனைத்து ரயில்களிலும் நான்கு முன்பதிவில்லாத பெட்டிகள் கட்டாயம் இணைக்கப்படும் என இந்திய ரயில்வே அறிவித்தது. அதன் அடிப்படையில் எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளுக்கு நவம்பர் மாதம் முதலும் ஐசிஎஃப் சிபிசி வகையிலான பெட்டிகளுக்கு கடந்த ஜனவரி முதலும் கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அது குறிப்பிடப்பட்ட காலங்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டு அதே பெட்டி முறையிலேயே தொடரும் என அறிவிக்கப்பட்டது. முன்னதாக எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளுக்கு இது போன்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. தற்போது ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகளுக்கும் இது போன்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி மார்ச் இரண்டாவது வாரம் வரை தற்போது உள்ள பெட்டி முறையிலேயே இந்த பதினான்கு விரைவு அதிவிரைவு ரயில்களும் இயங்க இருக்கின்றது. அதன் பிறகு இந்த கூடுதல் முன்பதிவில்லாத பெட்டிகளை இணைப்பதா அல்லது மீண்டும் தள்ளி வைப்பதா என்பது அறி குறித்தான அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிடுவாங்க. பல்வேறு ரயில்களில் தற்போது வரை இரண்டு முன்பதிவில்லாத பெட்டிகள் மட்டுமே உள்ளது. மேலும் சில ரயில்களில் மூன்று முன்பதிவில்லாத பெட்டிகள் உள்ளது. இந்த பெட்டிகளின் எண்ணிக்கையை நான்காக உயர்த்துவதற்கான ஒரு அறிவிப்பு தான் வெளியிடப்பட்டது. சென்னை சென்ட்ரலிலிருந்து ஈரோடு செல்லக்கூடிய ஏற்காடு எக்ஸ்பிரஸ், ஹைதராபாத் செல்லக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட், இந்த இரு ரயில்களும் பெட்டி பகிர்மானம் செய்யக்கூடிய ரயில்கள். இதே போலவே சென்னை சென்ட்ரலிருந்து மைசூர் செல்லக்கூடிய Kaveri, Chennai Central Nagercoil weekly express, Chennai Central Thiruvananthapuram மற்றும் Alappuzha super fast express, Thiruvananthapuram north Nilambur road Rajyarani express, Ernakulam Velankanni biweekly express, Puducherry Mangaluru இரண்டு ரயில்கள், Villupuram Kharagpur Puducherry Kanyakumari, Chennai Central Palakkad daily express மற்றும் Tirunelveli Purulia biweekly super fast express. இந்த பதினான்கு ரயில்களுமே தற்போது ஐசிஎஃப் வகையிலான பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வருகின்றது. இதில் ஒரு சில ரயில்களான எர்ணாகுளம் வேளாங்கண்ணி, திருவனந்தபுரம் நீலம்பூர் போன்ற ரயில்களுக்கு தற்போது வரை இரண்டே இரண்டு முன்பதிவில்லாத பெட்டிகள் மட்டுமே இருக்கின்றது.
இது தவிர சில ரயில்களுக்கு மூன்று முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கின்றது. இந்த அனைத்து ரயில்களுக்கும் நான்கு முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைப்பதற்கு முன்பதிவு செய்த ஏசி மற்றும் ஸ்லீப்பர் பெட்டிகளை நீக்கிவிட்டு இணைப்பதாக தான் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. தற்போது அது மார்ச் இரண்டாவது வாரம் வரை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது உள்ள அதே பெட்டி முறை மார்ச் இரண்டாவது வாரம் வரை தற்காலிகமாக செயல்படும் என அறிவித்திருக்கிறாங்க. நிரந்தரமான பெட்டி முறை என்பது நான்கு முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கும். இதே போலவே பெங்களூரின் ஒரு முக்கியமான ரயில் நிலையம் தான் பெங்களூர் ஈஸ்ட் ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தை வருகின்ற மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து மூடப்போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதை அமைக்கும் பணிகள் நடைபெற உள்ளதால் பெங்களூர் ஈஸ்ட் ரயில் நிலையத்தை தற்காலிகமாக மூடுவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முன்னதாக பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் அங்கு பல்வேறு ரயில்களுக்கு நிறுத்தம் நீக்கப்பட்ட நிலையில் இங்கும் தற்போது பணிகள் துவங்கப்பட இருப்பதால் ரயில்கள் நிற்காது என அறிவித்திருக்கிறாங்க. தெற்கு ரயில்வேயிலிருந்தும் தெற்கு ரயில்வே வழியாகவும் செல்லக்கூடிய ரயில்களான Chennai Central Mysore Kaveri, Tirupati Chamarajanagar Express, Chennai Central K S R Bengaluru Mail Superfast Express, Thoothukudi Mysore Express, Kanyakumari Bengaluru Island Express, Cuddalore Port Mysore Express, Jolarpettai K S R Bengaluru Express, Chennai Central Mysore Superfast Express, Lokmanya Tilak Coimbatore Express மற்றும் K S R Bengaluru Jolarpettai MEMU ரயில். தற்போது இந்த அனைத்து ரயில்களுமே தெற்கு ரயில்வேயிலிருந்தும் தெற்கு ரயில்வே வழியாகவும் செல்லக்கூடிய ரயில்கள் பெங்களூர் ஈஸ்ட் ரயில் நிலையத்தில் நின்று சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ரயில்களுக்கு வருகின்ற மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தத்தை நீக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. எனவே இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். மூன்று மற்றும் நான்காவது ரயில் பாதை பணிகள் நடைபெற இருப்பதால் இந்த ஒரு மாற்றத்தை செய்வதாக தென்மேற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.